ஹீரோ ஃப்ரெண்டு வர இருபதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Malaysia வில் நிறைய திரையரங்குகளில் இந்த படம் வந்து வெளியாக போகுது. கண்டிப்பாக அந்த படம் உங்களுக்கு பிடிக்கும், போய் பாருங்கள். படம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸில் வந்து நீங்கள் படத்தை பார்க்குறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா படத்தை மூணு நாள் வந்துட்டு ஆக்குபென்சி இல்லைன்னா அடுத்த நாலாவது நாள்ல வந்து படத்தை வந்து குறைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
மலேசிய படம் நீங்கள் பெரிய அளவுலலாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. பேர் நம்ம செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறு என்னன்னா, தமிழ் திரைப்படம் இந்த வெளிநாட்டு படங்களோட ஒப்பிடுவது, இது ஒப்பிடக்கூடாது.
நான் முரளி கிருஷ்ணன் முனியன், ஹீரோ ஃப்ரெண்டு படத்தோட ப்ரொடியூசர். இந்த படம் வந்துட்டு ஹீரோ ஃப்ரெண்டு வந்து ஒரு ரொமான்டிக் காமெடி. வர இருபதாம் தேதி மார்ச் மாதம் Malaysia வோட எல்லா திரையரங்குகளும் இந்த படம் வெளியாகுது. படம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் எடுத்தது. ஆனால் எம்சிஓ வந்ததுனால படத்தை வந்து உடனே ரிலீஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஒரு சில காரணங்களால் தள்ளி போயிட்டு இப்போ இந்த வருஷம் வந்து இருபதாம் தேதி மார்ச் மாதம் வெளியாக்குறோம். படத்தோட மார்க்கெட்டிங், ப்ரொடக்ஷன்லேருந்து மார்க்கெட்டிங், இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் வரைக்கும் எல்லாமே சேர்த்தா almost about four hundred thousand spend பண்ணியிருக்கோம். ஏற்கனவே வந்து ஒரு முப்பது சினிமாவில் வந்து வெளியாகுது. ஆனால் முக்கியமான எந்தெந்த சினிமாவில் வந்துட்டு நம்ம Malaysia படம் பார்க்குறாங்களோ அந்த மாதிரி சினிமாவுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து இந்த இந்த படத்தை வெளியாக்குறோம். அந்த சினிமாவில் மாத்திரம் வெளியாக்குறோம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா காஸ்ட் பார்த்தீங்கன்னா தேவகுரு, ஷேபி, கவிதா, சலீனா ஜே, ரவீன் ராவ், தேவகனி, சஹா சாப், இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. திருவள்ளுவன், ஈஸ்வரன், அப்புறம் டைரக்டர் மார்த்தினே வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு. மார்த்தின் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே வந்து எஸ்ட்ரோவில் வந்துட்டு மன்மத புல்லட்ஸ், ராசாத்தி போன்ற சீரீஸில் வந்து டைரக்ட் பண்ணுவார். படத்தோட கண்டென்ட் வந்து டோட்டலி பிலீவ் இந்த கண்டென்ட். படத்தோட க கரு கதை வந்து அதோட சொல்கிற அந்த கதையை சொல்கிற விதம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக அது வந்து மக்களை புல் பண்ணும். படம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மேபி அந்த ஒரு அஞ்சு வருஷம் கேப்பில் உள்ள டெக்னிக்கல் வாய்ஸ் வந்து மேபி கொஞ்சம் அங்கங்கே ஒரு சில விஷயம் வந்து திருத்திருக்கலாம் அப்படின்னு நானும் ஃபீல் பண்ணேன் அதுக்கப்புறம். பட் அது வந்து படத்தோட நம்ம ஒன்றி போனாக்கா அந்த விஷயம் நம்ம கண்ணுக்கு தெரியாது. இப்போ நம்ம வந்து டெக்னீஷியனால அதை பார்க்குறப்ப திரும்பி திரும்பி பார்க்குறப்ப இதை கொஞ்சம் நல்லா பண்ணிக்கலாம், இதை கொஞ்சம் ஏதாவது மாடிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னு நமக்கு தோணும். பட் நம்ம இப்போ படம் பார்க்குறப்ப வந்துட்டு அந்த படத்தோட கதை உள்ளுக்கு போயிட்டோம்னா அதெல்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரியவே தெரியாது. அது மாதிரி இந்த படத்தோட கதையும் வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை. ஏன்னா லவ் ஸ்டோரி, லவ் ஸ்டோரியா நார்மலான லவ் ஸ்டோரி இல்லை, ஒரு ஃப்ரெண்ட் ஜோன்லேருந்து எப்படி அந்த ஃப்ரெண்ட் ஜோனை உடச்சிட்டு வெளியே வந்து லவ் பண்ணுறது அப்படின்ற ஒரு கதை. அதில் கொஞ்சம் சில ட்விஸ்ட்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் படத்தை பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அண்ட் நான் லீனியர் முறையில் போகிறதுனால உங்களுக்கு அந்த படத்தோட ஸ்டோரி டெல்லிங் வந்து கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த படத்தில் மொத்தம் நாலு பாட்டு இருக்குது. ரெண்டு பாட்டு ஷேன் எக்ஸ்ட்ரீம் பண்ணியிருக்காரு. அதில் ஒரு சோக பாட்டு இருக்குது, ரொம்ப நல்லா வந்திருக்கு. மற்ற மூணு பாட்டுமே வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டான சாங்ஸ் தான். ஒரு பாட்டு சிசிஐ பண்ணியிருக்காரு, இன்னொரு பாட்டு வந்துட்டு கேஷ் வில்லன் பண்ணியிருக்காரு. பாட்டு எல்லாமே நல்லா வந்திருக்கு. கூடிய சீக்கிரம் வந்து நீங்கள் தியேட்டரில் இல்லை ம மின்னல் எஃப்எம்ல அந்த பாட்டை கேட்கலாம். ஹீரோ ஃப்ரெண்டு வர இருபதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Malaysia வில் நிறைய திரையரங்குகளில் இந்த படம் வந்து வெளியாக போகுது. கண்டிப்பாக அந்த படம் உங்களுக்கு பிடிக்கும், போய் பாருங்கள். படம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸில் வந்து நீங்கள் படத்தை பார்க்குறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்மளோட இங்கே உள்ள அந்த சூழ்நிலை வந்து அப்படி படத்தை மூணு நாள் வந்துட்டு ஆக்குபென்சி இல்லைன்னா அடுத்த நாலாவது நாள்ல வந்து படத்தை வந்து குறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. படம் வந்து நல்லா இருந்தாலும் சில பேர் வந்துட்டு படத்தோட வியூக்காக வெயிட் பண்ணுவாங்க. படத்தோட ஸ்டாரி அதை ரிவ்யூ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறம் போகலாம் அப்படின்னு வெயிட் பண்ணுறப்ப அது ரெண்டாவது வாரம் ஆகிறப்ப படத்தோட தேட்டர்ஸ் குறைஞ்சிரும். ஸோ அதனால் வந்து படத்தை வந்து முதல்ல போய் பார்க்கணும். அந்த ஃபர்ஸ்ட் த்ரீ ஃபோர் டேஸில் போய் பார்த்துட்டிங்கன்னா அந்த படத்தை வந்து நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
இயக்குனர் மற்றும் இந்த சினிமா துறையில் நன்கு அனுபவம் உள்ள கலைஞர் திரு முரளிகிருஷ்ணன் அவர்கள், அவருடைய இந்த படைப்பு மிகப்பெரிய படைப்பாக இருக்கும். ஹீரோ ஃப்ரெண்டு நிச்சயம் அதில் க நகைச்சுவை. ஏன்னா படத்தை முழுமையாக பார்க்கல, ஓரளவு அந்த ட்ரெய்லர் அவங்களுடைய கதையை கேட்கும்போது இது கொஞ்சம் ஜாலியான படம். நிச்சயம் ஹீரோன்னா நண்பர்களுக்கு நண்பர்கள் உதவி செய்யக்கூடிய ஒரு நிக ஒரு அங்கமாக தான் இருக்கும். மலேசிய படம் நீங்கள் பெரிய அளவுலலாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா ரொம்ப பேர் நம்ம செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தவறு என்னென்னா, தமிழ் திரைப்படம் இந்த வெளிநாட்டு படங்களோட ஒப்பிடுவது. இது ஒப்பிடக்கூடாது. ஏன்னா Malaysia வுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி அடையாளம் இருக்குது. அந்த அடையாளத்தோடு பார்த்தோம்னு சொன்னால் இது நம்ம ஹீரோ, நம்ம ஹீரோ ஃப்ரெண்டு, நானும் ஒரு ஹீரோ ஃப்ரெண்டு தாண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்துடலாம். வர இருபதாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது எல்லா தேட்டர்லேயும். தயவு செய்து குடும்பத்தோடு வந்து பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு ஆதரவு நாளைக்கு மிகப்பெரிய அளவில் அது விருட்சமாக இருக்கலாம்.
இந்த தருணம் வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணியிருந்த ஒரு மூமெண்ட் இப்போ படம் வருதுன்னு தெரியும் போது we are excited. அதே சமயத்தில் ரொம்ப நர்வஸாகவும் இருக்குது. ஆடியன்ஸ் எஸ் நிறைய படங்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நெட்ஃப்ளிக்ஸ்லையாக இருக்கட்டும், ப்ரைம்லையாக இருக்கட்டும், நிறைய திரைப்படங்கள்லாம் வருது. ஸோ அவங்களோட மைண்ட் செட்ஸ் எல்லாமே இம்ப்ரூவ் ஆகிட்டு தான் இருக்குது நிறைய விதத்தில். அப்போது இந்த படம் வந்துட்டு ஆடியன்ஸ் எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது என்னோட தனிப்பட்ட கருத்துன்னு ஒன்று இருக்குது. இந்த படம் அவங்க எப்படி எடுத்துக்கணும்னா ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக, ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக தான் இந்த படம் இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் வந்துட்டு ஆரம்பத்தில் நாங்கள் படம் செஞ்ச அதே எக்ஸைட்மெண்ட்டோட தான் இப்பயும் இருக்கும். இன்ஃபேக்ட் தேவாவும் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு தான் இருந்தார். I'm so excited.
முதல்ல நம்ம முரளி சாருக்கு தான் நன்றி சொல்லணும். போராடி இவ்வளோ காலம் அந்த படம் ரிலீஸ் பண்ணியிருக்காருல்ல, கை கைவிடாமல் முயற்சி பண்ணியிருக்காரு. அதுக்கு வந்துட்டு அவர் எல்லாரும் ஒரு பெரிய கை தட்டி விடுங்க. ஏன்னா அவருக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் அப்படின்னு. இந்த படம் ஹீரோ ஃப்ரெண்டு நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ இருக்கிற நடிகர் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாத்துக்கும் இதுதான் ஆரம்பம் காலம், தொடக்க படம்னு சொல்லலாம். தேவகனியோட முதல் படம், தேவகுருவோட முதல் படம், I think Ravi I mean Ravindra அவங்களோட முதல் படம், ஷமியோட ஆல்மோஸ்ட் ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கலாம், ஆ சொல்லிக்கலாம், இந்த படம் முதல் படம் கூட சொல்லிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இப்போ நீங்கள் சீரியலில் பார்க்குற இந்த ஸ்டார்ஸாக ஆகட்டும், இதில் வேலை செஞ்சவங்களாகட்டும், ரெண்டுமே வந்துட்டு ஒரே மூஞ்சி தான். ஏன்னா இதுதான் அவங்களுக்கு தொடக்க ஆரம்பமாக இருந்துச்சு. ஆனால் இது இப்போ ரிலீஸ் ஆகுது. நிறைய படங்கள் அவங்களுக்கு ரிலீஸ் ஆன பிறகு அவங்களோட ஆரம்ப படங்கள் இப்போ ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த படத்தை வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, நான் போஸ்ட் ப்ரொடக்ஷன் செஞ்சுருக்கேன் இந்த படத்துக்கு. சவுண்ட் டிசைன், சவுண்ட் ஒர்க்ஸ், அப்புறம் பாடல், five point one Dolby mix தேட்டருக்கு, இதெல்லாமே ஆடியோ சைடு உள்ள போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இப்போ வரைக்கும் இந்த படத்தை பார்க்க எனக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு பழசாக ஒரு கான்டென்ட் தோணவே இல்லை. புதுசாகவே தான் இருக்குது, அந்த கான்டென்ட் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இவங்களோட ஃபேஸஸ்லாம் தான் யங்காக இருக்கும் தவிர கான்டென்ட் வந்துட்டு இன்னமும் இப்போ இருக்கிற ஒரு சப்ஜெக்ட் பிளாட்டு, இப்போ இருக்கிற ஒரு டெக்னிக்கல் ஒர்க்கு, கேமரா ஒர்க் ஆகட்டும், கலரிங் சைடு ஆகட்டும், ஸோ எந்த வகையிலையும் வந்துட்டு இந்த படம் வந்துட்டு பழசாக தோணவே இல்லை எனக்கு. இப்போ வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இது வெற்றி அடையோன்னு எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது.
ஹீரோ ஃப்ரெண்ட் வந்து எனக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ராஜெக்ட். ஏன்னா நான் வந்து வெரி நியூபி. கேஷ் அண்ணனை வந்து நான் ஒரு ஸ்டூடியோ பார்க்குறப்ப அதை கேட்டார், இந்த பையன் யார் நல்லா செய்கிறான். ஸோ எனக்கு ஒரு மாதிரியா ஆஹ் ஒரு ஃபீல் பிட் நர்வஸ். நான் கரெக்டாக பண்ணியிருக்கேன் இல்லை இவர் ஜோக் பண்ணுறாரா எனக்கு தெரில. ஸோ நான் டப்பிங் போகிறப்ப தெரிஞ்சிச்சு, நான் நார்மலோட நான் பெஸ்ட்டு கொடுத்துருக்கேன் இந்த படத்துக்கு. ஏன்னா அந்த ஒரு கம்ஃபர்ட் கொடுத்துருக்காரு மார்த்தின், டைரக்டர் மார்த்தின். And I feel very happy to work with. அப்போ டைமில் வந்து இண்டஸ்ட்ரியில் வந்து நான் I'm not coming from film industry, I'm from sports industry. So இந்த இண்டஸ்ட்ரி வர ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். நான் நிறைய வாய்ப்பு தேடிட்டு இருக்கேன், கிடைக்கல. ஸோ மார்த்தின் மூலியமாக எனக்கு நிறைய வாய்ப்பு கிடச்சிருக்கு. அந்த ப்ரூஃப் பண்ணோன்னே பேக் டு பேக் அண்ணன் கூட ஒரு மூணு படம் செஞ்சுட்டேன் கேஷ் அண்ணன் கூட இப்போ ரீசன்ட்லி. தென் நம்ம ஷேபி, ரவீன் ராவ், தே- அந்த தேவகுரு பக்கத்து பிசைட் நடிக்கிறப்ப எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. Because எனக்கு டைலாக் டெலிவரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் கம் டு ஸ்டன்ஸ் நான் எந்த கொரியோகிராஃபி வேணாம், நான் எனக்கு நேச்சுரலாக வந்துடும். ஸோ அந்த விஷயத்தில் வந்து மேபி அந்த பிளாஸ் பார்த்துட்டு தான் மார்த்தின் என்னை இந்த படத்தில் எடுத்திருக்காரு. So I believe hero friend வந்து நான் அப்போ அஞ்சு அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறப்ப அந்த மூவியை அப்போ அப்போ பார்த்தனோ அதே குவாலிட்டி தான் இப்போ இருக்குது. அண்ட் டெஃபினெட்லி இந்த படம் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர் கொண்டு, ஐ மீன் டிஃப்ரெண்ட் லெவலுக்கு கொண்டு போவோம்.
ஹீரோ ஃப்ரெண்ட் வந்து ஆஹ், என்னோட very close to my heart project. இந்த படத்தில் வந்து I'm actually the wardrobe stylist. என்னோட மெயின் கேரக்டரே as the wardrobe stylist. I'm doing a very small role in this movie, அதாவது ஷேபியோட அம்மாவா. ஸோ மக்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆஹ், ஒரு லோக்கல் இண்டஸ்ட்ரியில் ஒரு லோக்கல் படம் நம்ம ரிலீஸ் பண்ணுறோன்னா ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸஸ்க்கு உண்டி வாய்ப்பு இல்லை. எங்கள் மாதிரி wardrobe stylist, makeup artist, you know நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் it's really necessary.
First படம் actually hero friend. Hero friend வந்துட்டு ஃபர்ஸ்ட் என்ன இந்த கேரக்டர் காஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஃபர்ஸ்ட் வந்து ஆஃப்டர் அழகின் அழகி என்னோட ஃபர்ஸ்ட் படம் ஆஹ் நான் பண்ணும்போது ஒரு ஒரு சின்ன சப்போர்ட்டிங் ரோல் பண்ணியிருக்கேன். பட் ஃபர்ஸ்ட் படமே வந்துட்டு ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டர் கொடுக்கும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப பயமாக இருந்துச்சு. பட் என்னன்னா அந்த பயத்தை தாண்டி கூட நடிக்கிற கோ ஆக்டர்ஸ் வந்துட்டு ரொம்பவே கம்ஃபர்ட் கொடுத்தாங்க ஆக்சுவலி எனக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுத்தவங்களும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் not only actors, I mean சில பேர்.
என்ன சொல்லுவாங்க, என்னடா இது, இது கூட தெரியலையா, அந்த மாதிரி சொன்னவங்களும் இருந்தாங்க. பட் அந்த மாதிரி அந்த விஷயங்கள் எனக்கு நடக்கும்பொழுது நான் வந்து டவுனாக ஆகலை. Because in case நான் வந்து டவுன் ஆயிருந்தேன் அப்படின்னா I don't think இந்த கேரக்டர் என்னால் பண்ணியிருக்க முடியும் அப்படின்ட்டுன்னு. ஸோ ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க, பட் நிறையா காட்டியிருக்க மாட்டாங்க, கொஞ்சோண்டு தான் காட்டியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நெகட்டிவ் ரோல் பண்ணேன். ஆஃப்டர் that எனக்கு நெகட்டிவ் ரோல் நான் பண்ணலை. கொஞ்சம் பயமாக இருக்குது. Because இங்கே சில பேரோட மைண்ட் செட் வந்துட்டு ஒரு ஆள் இந்த கேரக்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதே பிராண்டிங் பண்ணிடுவாங்க, இவங்க இந்த கேரக்டர் தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு பயம் எனக்கு. பட் இந்த ஹீரோ ஃப்ரெண்டில் நான் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருக்கேன். I'm actually looking forward, ஏன்னா ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு என்டையர் ஷூட் ஒர்க் பண்ணும்பொழுது எல்லாமே.